நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி தேவனூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார், அதன் அருகே உள்ள காட்டுச்சேரியிலிருந்து தெற்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தேவனூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அடர்ந்த ம மரங்கள் சூழ்ந்த அந்த பகுதியின் நடுவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அருள்மிகு விசாலாட்சி அம்மன் உடனுரை அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம் இங்கு அமைந்திருக்கு. இந்த கோயிலில் தான் குருவுடைய ஆலயம் தனி சந்நிதி மிகப்பெரிய அளவில் அழகுற காட்சியளிக்கிறது. இந்த ஊருக்கு தேவனூர் என்ற பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி எழும். தேவர்கள் இந்த ஊரின் வழியே நடந்து சென்றதால் இந்த ஊருக்கு தேவனூர் என்ற பெயர் வந்ததாக இந்த ஊரில் உள்ளவர்கள் கூறுகின்றனர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது விநாயகருடைய சிற்பம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விசாலாட்சி அம்மனுடைய அந்த சந்நிதியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு அடுத்தபடியாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஞான குருவினுடைய அந்த தனி சந்நிதி. மிகப்பெரிய அளவில் ரொம்ப அழகாக கட்டப்பட்டிருக்கு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஏன் நம்ம வந்து குருவை பற்றி நம்ம இன்றைக்கி பேச வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நாளைய தினம் குரு பெயர்ச்சி, அதாவது மே ஒன்று சித்திரை பதினெட்டு நண்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்போதுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இங்குள்ள குரு பகவானுக்கு ஞான குரு என்று பெயர். ஞானம்னா அறிவுன்னு சொல்கிறோம். அப்போ அறிவை வழங்கக்கூடியவர் அந்த குரு பகவான் வந்து அறிவை வழங்கக்கூடியவர். இப்போ குரு அப்படிங்கிற வார்த்தையை கூட பார்த்தீங்கன்னா, அதாவது அக இருளை நீக்குபவர் யாரோ அவரை தான் நம்ம குரு அப்படின்னு சொல்கிறோம். குரு, குருட்டு, குருடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ குருட்டினை நீக்குபவர், அக இருளை நீக்குபவர் எவரோ அவரையே நாம் குரு என்று அழைக்கிறோம். இப்போ சாதாரணமாக பேசுவாங்க, ஓடுறவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் குரு, ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு யார் இவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த நவ கிரகங்களில் சுப கிரகம் தான் குரு அப்படின்னு சொல்கிறோம். பிரம்மனின் மானச புத்திரர்களில் ஒருவரான ஆங்கிரச முனிவருக்கும் வசுதாவுக்கும் பிறந்த ஏழாவது குழந்தையை தான் நம்ம குரு அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து அறிவிலே மேம்பட்டவர். அதனால தான் இங்கே ஞான குருவாக காட்சியளிக்கிறார். மேலும் நாம் குருவை பற்றி அறிந்து கொள்வோம் வாங்க. அவரை பற்றி சில குறிப்புகள். பாலினத்திலே ஆண், தசா காலம் பதினாறு ஆண்டுகள், கோச்சார காலம் ஒரு வருடம், நிறம் மஞ்சள், மலர் முல்லை. அதனால தான் முல்லை மலர் கொண்டு இவரை வழிபடுவார்.
உலோகம் பொன். வாகனம் யானை. சுவை இனிப்பு. தானியம் கொண்டக்கடலை. நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. குரு காயத்ரி மந்திரம். ஓம் பிரகஸ்பதீச வித்மஹே சுராச்சார்யாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். வியாழக்கிழமையில் இந்த மந்திரத்தை கூறி வழிபடும்போது நன்மை யாவும் நம்மை வந்து சேரும். இறையருளால் உங்கள் இல்லங்களில் நன்மைகள் பெருகட்டும், மகிழ்ச்சி தங்கட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற காணொளிகளை காண என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.